I think
சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நீங்கள் நீண்ட நாட்களாய் எவைகளுக்காக தேவ சமூகத்தை நோக்கி கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை 1 பேதுருவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நீங்கள் நீண்ட நாட்களாய் எவைகளுக்காக தேவ சமூகத்தை நோக்கி விண்ணப்பித்து நம்பி காத்திருந்தீர்களோ அவைகளை இன்றைக்கு பெற்றுக்கொள்கிற நாளாய் கர்த்தர் ஆசிர்வதித்து இருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் பல காரியங்களுக்காக தேவைகளுக்காக காத்திருக்கிறீர்கள். அவைகள் சந்திக்கப்படவும் பதில் கிடைக்கவும் தடைகள் விலகவும் வேண்டி எப்படியாகிலும் வெற்றி பெற்றுவிட வேண்டும், தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பலரையும் நம்பி காத்திருக்கிறவர்களும் உண்டு. அப்படி நம்பினவர்கள் ஒரு சிலர் ஏமாற்றியும் நஷ்டப்படுத்தியும் கைவிட்டுவிட்டும் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டும் போனவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையின் ஊடாய் கடந்து போனவர்கள் முற்றிலும் நம்பிக்கை இழந்தவர்களாய், வாழ்க்கையில் விரக்தியும் சோகமும் நிறைந்தவர்களாய், விசுவாசத்தையும் இழந்து போய் செய்வதறியாது இருக்கின்ற உங்களை நோக்கித்தான் கர்த்தர் இன்றைக்கு பேசுகின்றார். தேவனையே நோக்கி அமர்ந்திரு என்றும் உன் நம்பிக்கையும் விசுவாசமும் கர்த்தரின் பேரில் இருக்கும்படி நினைப்பூட்டுகின்றார். இன்றைக்கு நீங்கள் எந்த கடினமான சூழ்நிலைகளின் ஊடாய் கடந்து போனாலும் கர்த்தரை நம்புங்கள், அவரின் வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை பெற்றுக்கொண்டு ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தரையே நம்பி காத்திருந்தமையினால் பெற்றுக்கொண்ட நன்மைகளை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம், விசாரித்து நன்மை செய்தார் என்பதை குறித்து நெகேமியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில், அங்கே நெகேமியா தன் நகரத்தின் வாசல் இழிந்து கிடக்கிறதை கட்டிவிட வேண்டும் என்றும் அதற்காக ஜெபித்தும் ராஜாவிடம் இது குறித்து தெரியப்படுத்தி விடுப்பு எடுக்க தீர்மானித்தவனாய் ராஜ சமூகத்திற்கு கடந்து போகிறான். அப்பொழுது ராஜா நெகேமியாவை பார்த்து, நீ துக்கமுகமாய் இருக்கிறது என்ன என்றும் என்னை பார்த்து நீ கேட்கிற காரியம் என்ன என்று கேட்க, நெகேமியா எல்லாவற்றையும் தெரிவிக்க ராஜா அதற்குண்டான எல்லா காரியங்களையும் நெகேமியாவிற்கு அனுகூலமாய் செய்து நெகேமியாவை பத்திரமாய் வழியனுப்பி வைக்கிறதையும் அலங்கம் கட்டப்பட்டதையும் வாசித்து அறிகின்றோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு அநேக காரியங்கள் இடிக்கப்பட்டு சரி செய்யப்படாமல் கவனிப்பாரற்று இருக்கிறவைகளை எப்படி நாம் சீர் செய்து முடிக்கப் போகிறோம் என்றும், உங்களின் குடும்ப உறவுகளை, பொருளாதாரத்தை, பிள்ளைகளை, பணியிடங்களின் காரியங்களை, சரீர பலவீனத்தை, வியாதியை குறித்து அநேக நாட்கள் ஜெபத்திலே தேவ சமூகத்திலே தேவனின் இரக்கத்தை வேண்டி காத்திருக்கிறவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களின் கவலைகளை, வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளை அவர் விசாரிக்கிறவராய் உங்கள் மத்தியில் கடந்து வந்து தேவைகளை சந்திக்கிறார். என்ன வேண்டும், ஏன் துக்கமுகமாய் இருக்கிறாய் என்று விசாரித்து உங்களுக்கு உதவி செய்து ஆசீர்வதிக்கிறார். இன்றைய நாளிலும் நீங்கள் இதுவரையில் எந்த காரியத்திற்காக ஜெபித்தீர்களோ, ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ, அவற்றில் பதில் வரவில்லையே, நீண்ட நாட்களாய் காத்திருக்கிறோமே என்றும் சூழ்நிலைகள் உங்கள் ஜெபத்தை தடை செய்ய நினைத்தாலும் நீங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கும் பொழுது உங்களின் ஜெபங்களுக்கு இயேசு உங்கள் அருகில் வந்து நின்று உங்கள் மேல் மனதுருகி என்ன செய்ய வேண்டும் என்று விசாரித்து விரைந்து உங்களுக்கு இன்றைக்கு பதிலை கொடுக்கிறார். இதுவரையில் திறக்கப்படாமல் இருந்த உங்கள் ஜெபங்களின் கதவுகளை திறக்கிறார். உங்கள் கண்களால் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களை காணும்படி செய்து ஆசீர்வதிக்கிறார். ஆகவே எதை குறித்தும் கவலைப்படாமல் தெய்வ சமூகத்தில் ஜெபத்திலே உறுதியோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் காத்திருங்கள். உங்களை இயேசு விசாரிக்கிறவரானபடியினால் அவர் உங்களை சந்தித்து விசாரித்து ஆசீர்வதிப்பார். வார்த்தையை விசுவாசிங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் நன்மை செய்கிறவராய் இந்த உலகிற்கு வந்திருக்கிற இயேசுவை அறியாது ஏற்றுக்கொள்ளாது இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை இயேசுவிடம் ஒப்புக்கொடுங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும் உங்கள் ஆத்துமா இயேசுவையே நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அன்பாலே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்துல 1-இலிருந்து 28 வசனங்களை வாசித்து நாம தியானத்துக்கு செல்வோம். இதுல இந்த 1-இலிருந்து 28 7வது 8வது வசனம் வரைக்கும் நிறைய ஜெப குறிப்புகள் இருந்தது, இருக்கிறது. இதை நம்ம ஏற்கனவே மற்ற சுவிசேஷத்துல நம்ம ஜெபித்து தியானித்திருக்கிறோம். நான் இப்ப இதுல முக்கியமான ஒரு காரியத்தை ஜெப குறிப்பாக எடுக்கிறதுக்கு என்ன இருக்குதுன்னாக்கா 27வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் 6:27, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார் என்றார். அதனால இன்னைக்கு அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீங்கன்றார். கிரியைன்னா நம்முடைய செயல்பாடுகள் அப்படியாக இருக்கட்டும், அதை நோக்கி இருக்கட்டும் அப்படின்றார். இன்னைக்கு மனுஷன்னு பிறந்துட்டாலே நாமெல்லாம் என்ன சொல்லுவோம்னா, நான் உழைக்கிறதே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தாங்க உழைக்கிறேன், இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் உழைக்கிறோம், பாடுபடுறோம், எல்லாம் ஓடுறோம், ஓடியாரோம். இன்னைக்கு பாருங்க, இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான், அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு சாப்பிடணும், பசி இல்லாம ஒரு தங்க இடம் இருக்கணும், நல்லா போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இருக்கணும், இதுக்காக தான் எல்லாரும் பாடுபடுறாங்க. அதாவது பிச்சை எடுக்கிறவன்ல இருந்து இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரன் அம்பானி அத்தானின்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுக்காக தான் எல்லாம் உழைக்கிறாங்க, ஓடுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. அவங்களுடைய கிரியைகள்லாம் அப்படியாக போய் கொண்டிருக்கிறது. எதுக்கு? அழிந்து போகிற போஜனத்துக்காக, அழிந்து போகிற காரியங்களுக்காக, உலக காரியங்கள் எல்லாமே, போஜனம்னு கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, எல்லாமே அழிந்து போகக்கூடியது. பர்மனண்டா இருப்போம்னா கிடையாது. இந்த வாழ்க்கை பர்மனண்டான வாழ்க்கை கிடையாது. இது நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கை. அப்ப இந்த நிரந்தரமற்ற வாழ்க்கைக்கு நம்ம வாழ்வதற்கு வழி செய்யும்படியாக தான் நம்ம என்ன செய்யறோம், ஓடுறோம், ஓடியாரோம், உழைக்கிறோம். அதுக்காக தான் என்னென்னோ செய்யறோம். இதுல தவறுகளும் செய்யறோம் துணிகரமா. யாரையாவது அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, லஞ்சம் வாங்குறது, இப்படி பல காரியங்கள். இல்லீகலா சம்பாதிக்கிறது, நேர்மையா சம்பாதிக்காம இல்லீகலா சம்பாதிக்கிறது. எனக்கு இதை சொல்லும்போது எனக்கு ஒரு ஜெயின் மதத்துல இருந்தவருடைய சாட்சி தான் அவர். அமர் என்ற ஒருத்தர் சாட்சி. அவங்க அப்பா ஒரு பெரிய கோடீஸ்வரர், பெரிய பணக்காரர், சினிம் ஃபீல்ட்ல பெரிய டைரக்டர், பாம்பேல. நல்ல லக்ஸுரிஸ் வாழ்க்கை. அவர் குழந்தையில அவருக்குலாம் என்ன கவலைன்னு தெரியாது, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர். நிறைய பிள்ளைங்க அவங்களுக்கு, 2 ஆண் பிள்ளைங்க, டைரக்டர். அந்த அம்மா அவ்வளோ லக்ஸுரிஸ், பெரிய பங்களா.
ஒரே நாள், அடுத்த ஒரு நாள் அவரு ஹார்ட் அட்டாக்ல இறந்தாரு. அடுத்த நாள் அவங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்த அடுத்த நாள் அவர் கூட பார்ட்னரா இருந்தவங்க, அவர் கூட அசோசியேட்டா இருந்த அந்த சினி ஃபீல்ட்ல இருந்தவங்கலாம் அவங்க அம்மாட்ட வந்து என்னென்னவோ பேசி கீசி அதை அவருக்கு நல்லது செய்யறேன், இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி எதோ இதுலயே கையெழுத்து வாங்கிட்டாங்களாம். அவ்வளவுதான். அடுத்த நாளுங்க அவருக்கு ஒரு செத்து ஒரு 2 நாள்ல 3 நாள்ல அவங்க கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் நடு ரோட்டுக்கு வந்தாங்க. அவ்வளவு அவங்கள வந்து வெளில தேர்த்துட்டாங்க. அப்படியே நடு ரோட்டுக்கு வந்து நின்று அழுதுட்டு, சரி நம்ம தாய் வீடு இங்க இருக்குது சென்னை, இங்க வந்துடலாம்னுட்டு அந்த அம்மா 2 குழந்தைங்களை எடுத்துட்டு இங்க சென்னைக்கு வந்தாங்களாம். சென்னைக்கு வந்து இங்க அவங்க அம்மா அப்பா வீட்லயும் அவங்கள ஏத்துக்கல. 10 பாத்திரம் தேய்த்து பிள்ளைகளை காப்பாற்றினார்களாம். பெரிய கோடீஸ்வர வாழ்க்கை, லக்ஸரிஸ், என்ன செய்யறதுன்னே தெரியாது, என்ன கடைக்கு போனது கிடையாது, அப்படிப்பட்ட வாழ்க்கை. காரு பங்களா எல்லாம் ஒரே நாள்ல திறந்து யோபை போல அவங்க ரோட்டுக்கு வந்தாங்க. ஏமாற்றி பிழைத்தார்கள். இன்னைக்கு அவங்க எப்படி இருப்பாங்க எனக்கு தெரியல. ஆனா இவரு இன்னைக்கு ஆட்டோ ஓட்டி, அந்த அமர்ந்தவர் சின்ன வயசுல படிச்சு ஆட்டோ ஓட்டி இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால இன்னைக்கு அவர் ஒரு பெரிய கம்பெனியினுடைய ப்ரொஃபெக்டர் ஆகிறாரு. இன்னைக்கு பெரிய லெவல்ல இன்னைக்கு ஆண்டவர் அவரை உயர்த்தி இருக்கிறார். எதுக்கு சொல்லுவேன்னா, இந்த ஒருவேளை போஜனத்துக்காக ஃப்ராடு நடக்குது, நேர்மையாகவும் இருக்கிறாங்க, எல்லாம் நடக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் பிரயோஜனமே இல்லைங்க. ஆண்டவர் நமக்கு சொல்ற அட்வைஸ் என்ன அப்படின்னா, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்துக்காக கிரியை நடப்பீங்க. உங்களுடைய நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய கிரியைகள்லாம் எதை நோக்கி இருக்கணும்னா நித்திய ஜீவன் வரைக்கும். அப்ப உயிரோடு வாழ்கிற அந்த மறு வாழ்க்கையில நாம் எப்பொழுது எல்லாரும் வாழ போறோம், அந்த வாழ்க்கைக்கு நிலை நிற்கிற போஜனத்திற்காக, அந்த சாப்பாட்டுக்காக நீனு பாடுபடுன்றார். அப்படின்னா என்ன, நிலை நிற்கிற போஜனம் எது, நிலை நிற்காத போஜனம் எது அப்படின்னு கொஞ்சம் நம்ம அலசி ஆராய்ந்தோம்னா, நிலை நிற்கிற போஜனம் எதுன்னாக்கா ஆண்டுடைய வார்த்தை தாங்க, தேவனுடைய வார்த்தை தான். அதுதான் நிலை நிற்கும் கடைசி வரைக்கும். ஆனால் தான் இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு குரூப்புக்கு வார்த்தை கொடுக்கும்போது அந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், சாரி 20ஆம் அதிகாரம் அந்த கடைசி பகுதியில பாத்தீங்கன்னாக்கா ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, 21ல தான், 21ஆம் அதிகாரத்துல வானமும் பூமி ஒழிந்து போகும். 33வது வசனத்துல சொல்றாரு, வானம் பூமி கூட ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. அப்ப வார்த்தைகள் ஒழிந்து போ, வானம் பூமி எல்லாமே அழிஞ்சிரும். நித்திய நித்தியமாய் நாம வாழும் பொழுது அந்த வார்த்தை ஒழியாதுன்றார். ஏன் அப்படின்னாக்கா, அவருதான் வார்த்தை தான் தேவன். தேவன் அழிய முடியாது, தேவனை யாராலும் ஒருத்தனும் அழிக்க முடியாது. அப்ப வார்த்தையா இருக்கிற தேவன் என்ன சொல்றாரு, அந்த நித்திய போஜனத்துக்காக நீங்க நித்தியமான போஜனத்துக்காக என்ன செய்ய கிரியை நடப்பீங்க. அப்ப வார்த்தையை மையமா வச்சு நம்முடைய கிரியைகள் நடக்கணும்ன்றார். இது நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனம் அதுதான். நம்மளை கொண்டு போற அந்த நித்திய ஜீவனுக்கு கொண்டு போறதே அந்த வார்த்தை தான். ஆனால் தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் யாரையும் நியாயம் தீர்க்க மாட்டேன், என் வார்த்தை தான் எல்லாரையும் நியாயம் தீர்க்கும். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த போஜனமாகிய இந்த நித்திய ஜீவனுக்கு நம்மளை வழி நடத்தக்கூடிய சாப்பாடாகிய இந்த வார்த்தையை நாம் எப்படி உட்கொள்கிறோம், எப்படி அதன்படி வாழ்ந்து அதன்படி நம்ம நடக்கிறோம், நம்முடைய கிரியை எதை நோக்கி இருக்கிறது, வார்த்தையை மையமா வைத்திருக்கிறதா, இந்த உலகத்தை மையமா வச்சிருக்கிறதா? அதனாலே உலக கவலையினால இந்த 21 நீங்க லூக்கா 21ஆம் அதிகாரம் 34 படிச்சீங்கன்னா தெரியும். உங்கள் இருதயம் உங்கள் பெருந்தீண்டினாலும் வெறியினாலும் லௌகிக கவலையினாலும் பாரமடையாதபடிக்கின்றார். நீங்க நினையாத நாளில நடக்கிற அந்த ஒரு பெரிய காரிய மாற்றத்துக்கு நீங்க தயாராகுங்க. உலக கவலையினால நீங்க என்ன செய்யாதீங்க, பாரம் அடையாதீங்கன்றாரு. இன்னைக்கு நம்முடைய பாரம் எப்படி இருக்கு? இன்னைக்கு என்ன செய்யறது, இன்னைக்கு என்ன சோறு வடிக்கிறது, என்ன இன்னைக்கு குழம்பு வைக்கிறது, நாளைக்கு எப்படி செய்ய போறோம், இன்னைக்கு காசு இல்லையே, பணம் இல்லையே, நாளைக்கு பணம் கட்டணுமே, இதை குறித்தே தான் சிந்திச்சுட்டு உட்காந்துக்கிறோம், இதை குறிச்சே தான் கவலைப்பட்டுட்டு உட்காந்துக்கிறோம். இன்னைக்கு குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து அந்த இன்னைக்கு இந்த கவலையெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு, இன்னைக்கு நான் ஆண்டுடைய வருகை இன்னைக்கு வந்துச்சுனாக்கா நான் எப்படி போவேன், நான் எப்படி தயாரா இருக்கிறேன்னா இல்லையா, அந்த மணவாளனோட நம்ம போறதுக்கு நம்ம தகுதி பெற்றிருக்கிறோமா இல்லையா, இதை குறித்து நம்ம கவலைப்பட்டுக்கிறோமா என்னைக்காவது ஒரு நாள், ஐயோ வார்த்தையை குறித்து அதன்படி வாழணும், இந்த வார்த்தையின்படி நான் வாழணும், அதுக்காக கவலைப்பட்டு இருக்கிறோமா? அதனால இந்த வார்த்தை ஒழியாதுன்றார். அப்ப அந்த அழியாத வார்த்தை தான் இன்றைக்கு நம்மளை நித்தியத்துக்கு கொண்டு போறதுக்கு ரெடியா இருக்குது. அந்த வார்த்தையை நோக்கி நம்ம பயணிக்கிறோமா, அந்த வார்த்தையை சுமந்து பயணிக்கிறோமா, அந்த வார்த்தையை மையமா வைத்து பயணிக்கிறோமா? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு அன்பாலே? நாம இந்த வார்த்தையை மையமா வச்சு பயணித்தாலே அந்த வார்த்தையை நம்மளை தற்காக்குங்க, எல்லா தேவைகளையும் கொண்டு வரும். ஆனால் தான் ஆண்டவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்ப ஆண்டவருடைய ராஜ்யம் நீதி எதுல இருக்குன்னா இந்த வார்த்தையில தான் இருக்கு. அந்த வார்த்தையை மையமாக வைத்து முதலாக வைத்து நாம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வார்த்தைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம வாழ தொடங்கிட்டோம் என்றால் இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கவலை கண்ணீர் எல்லாம் மறைஞ்சிரும். இம்மையிலும் நல்லா சிறப்பா இருக்கலாம். நம்ம அந்த நித்திய ஜீவன் மறுமையிலும் அதுலயும் இந்த வார்த்தை நம்மளை என்ன செய்யும், தற்காக்கும். அதனால்தான் சொல்றார், இந்த வார்த்தையின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள், இந்த வார்த்தைக்கேற்ற கிரியைகளை நடப்பீங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவர் அதை என்ன செய்வாராம், அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பாருன்னு இருக்கு. பாருங்க, எதை கொடுப்பாரு? இந்த வார்த்தையின் மூலமாய், இந்த வார்த்தையை மையமாய் வைத்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைக்கும் பொழுது அந்த வாழ்க்கையை அழகாக ஆசீர்வதித்து கொடுப்பார். இந்த இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அது கொடுப்பாரு. அடுத்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப சிந்திக்க வைத்தது. அவரை பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார் என்றார். எவரை? குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, வார்த்தையாகிய தேவனை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்து தேவனிடத்தில் இருந்தது என்றார். அப்ப வார்த்தை தான் தேவன், அவர் தான் குமாரன், அவர் தான் மாமிசத்துல வெளிப்பட்டார், அவர் தான் உயிரோடு இருக்கும்போது இந்த வார்த்தையை நம்ம கையில கொடுத்துட்டு போனார். இந்த வார்த்தையினால அவருக்கு முத்திரை அளிக்கப்பட்டிருக்கின்றார். தேவன் முத்தரித்திருக்கிறார். இன்னைக்கு இந்த எப்படி முத்தரிச்சிருக்கிறாருன்னாக்கா, அதுல வந்து பிலிப்பியர்ல அழகா சொல்றார், பவுல் சொல்றார். அவரு ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர் வாழ்ந்ததுனால, கீழ்ப்படிந்து வாழ்ந்ததுனால, 2ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா தெரியும், 2:9 படிக்கிற பிலிப்பியர் 2:9, ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தினாலே வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் முடங்கும்படிக்கு பிதாவாகிய தேவன் மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளி அவரை முத்திரை போட்டிருக்கிறார். எல்லாம் உலகத்துல யாரும் அதுக்கு கீழே கிடையாது, எல்லாமே அவர் கீழே தான். அவர் தான் உயர்ந்தவர், அவர் தான் பரலோகத்தினுடைய, அதனால்தான் அவருடைய பொசிஷன் அவர் கையில கொடுத்துருக்கு. அப்ப அவர் வார்த்தையின்படி வாழ நம்ம கற்றுக்கொள்ளும் போது அவர் அதற்கு நம்மள அந்த நித்திய ஜீவனுக்கு கொடுக்க அவர் ரெடியா இருக்கிறார். இன்னைக்கு நாம ரெடியா இருக்கிறோமா? அவர் வார்த்தையின்படி நாம கிரியை நடப்பிக்க நாம ரெடியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம எப்படி எதை நோக்கி நாம பயணிக்கிறோம், எதை நோக்கி நம்ம கிரியை நடப்பிக்கிறோம்?
இந்த அழிந்து போறக்கூடிய உலகத்தை நோக்கிய உலக காரியத்தை குறித்தே நம்ம பயணிக்கிறோம். ஆனா அழியாத வாழ்க்கையாகிய நித்தியத்தை குறித்து நம்ம பயணிக்கிறோமா? அந்த வார்த்தை அழியாத போஜனம் ஆகிய இந்த வார்த்தையினால நம்ம வாழ நம்ம ஒப்பு கொடுப்போம். அந்த வார்த்தையின்படி வாழ ஒப்பு கொடுப்போம். வார்த்தையாகவே நம்ம மாற ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நமக்குள்ள வார்த்தையாக இருந்து நம்மளை கிரியை நடப்பித்து அதை நமக்கு கொடுத்து அவர் என்ன செய்யறாரு? அந்த நித்திய ஜீவனுக்கு நம்மளை தயார்படுத்துகிறார். அன்பாலே அந்த நித்திய ஜீவனுக்கு நம்மளை கொண்டு செல்கிற இந்த வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் தான் அவர் என்ன சொல்றாரு? அவருடைய நாமமே வார்த்தை என்று வெளிப்படுத்தின விசேஷம் 19 சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வார்த்தையாகிய தேவன் சொன்ன வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். உலகத்துக்கோ உலக காரியத்துக்கோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம கிரியையில காண்பிக்காம கிரியை நடப்பிக்காம இருக்க உதவி செய்வோம். அப்படியாக ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். ஆண்டவரே, அழிந்து போகாத போஜனமாகிய உம்முடைய வார்த்தையின்படி நடக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, அழியாத ஆண்டவரே நித்திய ஜீவன் வரைக்கும் எங்களை வழி நடத்தக்கூடிய அந்த அழியாத போஜனமாகிய வார்த்தைக்காக வாழ என்னை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அதுவே ஜெபமாக நாங்கள் மாற்றுகிறோம். ஆண்டவரே, அந்த அழிந்து போகாத போஜனமாகிய வார்த்தையின்படி வாழ எனக்கும் எங்களுக்கும் இதை கேட்க போகிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. எங்க வாழ்க்கை உம்முடைய வார்த்தையின்படி மாறட்டும். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையை ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் கிரியை நடப்பித்து அதன்படி வாழும்போது இம்மையிலும் எங்களுக்கு தேவையெல்லாம் சந்திக்கிறீர், மறுமையிலும் எங்கள் தேவையெல்லாம் சந்தித்து எங்களை ஆண்டவரே நித்திய நித்தியமாய் உம்முடைய வீட்டிலே என்னை சேர்த்துக்கொள்ள உம்முடைய வார்த்தை அதற்கு உதவியாக இருக்கிறது. அதுவே எங்களுக்கு போஜனமா இருக்கட்டும். ஆண்டவரே, நீ சொல்லியிருக்கிற உயிரோடு இருக்கிற காலத்துல நீ சொன்ன வார்த்தை ஆண்டவரே பிதாவினுடைய சித்தத்தை செய்வதே எனக்கு போஜனமாய் இருக்கிறது என்று, அதே போல நீர் சொன்ன இந்த வார்த்தையே எங்களுக்கு போஜனமாக மாறட்டும். அந்த வார்த்தையை உட்கொண்டு உட்கொண்டு அதன்படி வாழ என்னை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே கரம் பிடித்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன், ஆமேன். God bless you, மாலே.